Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிலாவுக்கு எப்படியாவது லைசன்ஸ் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சோழன் எவ்வளவோ போராடிக்கிட்டு இருக்காரு. அதையெல்லாம் பார்க்கும்போது நிலாவுக்கு ரொம்ப கில்ட் ஆகுது. ஏன்னா நம்ம என்னெல்லாம் சொல்லி திட்டிட்டோம்ல, அவர் அவரோட சுயநலத்துக்காகவே பண்ணாலும் கூட நம்ம நல்லதும் தானே அதில் இருக்குது, அதை யோசிச்சு தானே அவர் பண்ணுறாரு. அவருக்கு நிஜமாவே நம்ம மேலே ஒரு நல்ல அன்பு இருக்குது. அந்த அன்புக்கு எந்த ஒரு வேல்யூவும் கிடைக்க போகிறதில்ல அப்படிங்கிறத சோழன் கிட்ட சொல்லி சொல்லி ஆகணும். இல்லாட்டினா அவர் நம்ம கிட்ட இருந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான பதில் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு அவரோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்க கூடாது அப்படின்லாம் அவருக்காக யோசிக்கிறாங்க நிலா. ஆனால் நிலா இப்படி சொன்னாலும் கூட எப்படியும் உங்களை நான் லவ் பண்ண வச்சிருவேன் அப்படின்னு தான் சோழன் மனசுக்குள்ள நினைப்பாரு, வெளியில சொல்லலை அப்படின்னா கூட. இப்போ திரும்பவும் இட்டு போடுறதுக்காக கூப்பிடுவாங்க, நீங்க ப்ராக்டிஸ் பண்ணுங்கன்னு கூட்டிட்டு போய் நிறுத்தினா, இல்லைங்க எனக்கு நர்வஸாக இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, என்னால் முடியாது அப்படின்னு நெகட்டிவாகவே பேசிட்டு இருக்காங்க. உடனே சோழன் இதுக்கு வேலை இது வந்து வேலைக்காகாது, அவங்க கிட்ட நம்ம இந்த மாதிரி பாசமாக சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எட்டு போடுறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. அதனால அவங்க கிட்ட நம்ம நெகட்டிவாக பேசணும், அவங்கள வந்து உசுப்பேத்துற மாதிரி பேசணும் அப்படின்னு யோசிச்சு, கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு இருக்கா, நீங்கள் இவ்வளோ தத்தியாக இருப்பீங்கன்னு தெரியாது, இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சா மட்டும் போதுமா, அதுக்கு ஏதாவது பண்ணணும்ல, ஏதாவது ஒரு சின்ன உழைப்பு இருக்கா அவங்க கிட்ட, எது எதுலையாவது ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கா அப்படின்லாம் சொல்லி எது ஏதோ சொல்லி திட்டிடுறாரு. ஏங்க உங்களோட உதவியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அதான் பேசி வாய்ப்பு வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதுக்கு ரொம்ப thanks, நான் என்னால் முடியும் எட்டு போடுறதுக்கு, நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு ஓரமாக நில்லுங்க, இப்போ எப்படி போடுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்க இங்கே போட்டு காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் உங்ககிட்ட ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நான் அங்கே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து ரொம்ப கம்பீரமாக போய் நிற்கிறாங்க. பயமாக இருந்தாலும் அது சோழன் முன்னாடி காமிச்சிக்காம ரொம்ப சூப்பராக வந்து அங்கே எட்டு போட ஆர போட்டுட்டாங்க, போட்டு முடிச்சுட்டாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் சோழன் வந்து ஏ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. என்னம்மா நல்லா தான் போடுற, அப்புறம் ஏன் அவ்வளோ பயந்த, அப்புறம் ஏன் முன்ன டைம் போடும்போது அவ்வளோ கேவலமாக போட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சார் எனக்கு நர்வஸாக இருந்துச்சு அப்படின்னு. ரோட்லலாம் அப்படி நர்வஸ் ஆகக்கூடாது, இப்படியெல்லாம் பேசினா எப்படி, உனக்கு எப்படி லைசன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்கல்ல, இவ்வளோ கூட்டமாக இருக்கிறத பார்த்து அவங்க பயந்துட்டாங்க சார், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சோழன் போயிட்டு அவங்களுக்காக பேசுகிறாங்க. ப்ளஸ் சோழனோட அந்த ஓனருமே பேசுகிறாரு. பேசினதுக்கப்புறம் அவங்க எல்எல்ஆர் ஃபார்ம்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ டோட்டலாகவே நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறது தான். இப்போ தனியாக போனதுக்கப்புறம் நிலா சோழன் கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்கல்ல போட்டுட்டேன், சும்மா ஏதோ எனக்கு திறமை இல்லை, ஏதோ அப்படி இப்படின்னு பேசுனீங்க, உழைப்பு இல்லை, எனக்கு திறமை இல்லை, எனக்கு இது கூட தெரியாதா, தத்தி என்னென்னமோ கேட்டிங்கல்ல, பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சோழன் பயங்கரமாக சிரிக்கிறாரு. கூடவே அந்த ஓனருக்கு குழப்பமாக இருக்குது, எதுக்கு இப்போ எதுக்கு நீங்கள் இவ்வளோ சிரிக்கிறீங்க, நானே தான் எட்டு போட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க நீங்கள் தான் போட்டீங்க, போட்டுட்டீங்க, லைசன்ஸ் கிடைக்க போகுது அப்படின்றாங்க.
இல்லை எனக்கு புரியல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க நிலா. இல்லை நான் அப்படியெல்லாம் உங்களை உசுப்பேத்தினதுனால தான் கோவப்பட்டு நீங்கள் கரெக்டாக போட்டீங்க, அப்படி இல்லைன்னா பயந்துக்கிட்டு நர்வஸ் ஆகி ஓரமாக தான் நின்றுட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் கோவப்படணும், ரோஷம் வரணும் உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நான் அப்படி பேசினேன். இருந்தாலும் கொஞ்சம் ஓவராக பேசிட்டேன், சாரிங்க அப்படின்னு சோழன் வந்து பயங்கரமாக சிரிக்கிறாரு. ஓ இதெல்லாம் உங்கள் வேலை தானா அப்படின்னு சொல்லி நிலாவும் அதுக்கப்புறம் சிரிச்சிடுறாங்க. அப்பா உங்கள் சிரிப்பை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. உண்மையிலே பொண்டாட்டி மேலே இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கவன் கிடைக்கிறதெல்லாம் பொண்ணுங்க பண்ணுற வரம்ப்பா நிலா, நீ ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா நான் அப்படியே கிளம்புறேன், நீங்கள் போங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. இப்போ நிலாவும் சோழனும் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது நிலாவுக்கு ஒரு திங்கிங் வருது. சோழன் கிட்ட எப்படியாவது சொல்லிடணும், அவர் கண்டிப்பாக நம்ம ஏதாவது பாசிட்டிவாக சொல்லுவோம்னு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படின்னு வண்டி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. இல்லைங்க நான் இன்னைக்கு பஸ்லேயே போய்க்கிறேன், லைசன்ஸ் வந்ததுக்கப்புறம் வேணா பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ராப் பண்ணுறேன் பஸ் ஸ்டாண்ட்லன்னு சொல்கிறாரு சோழன். இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன், நான் போய்க்கிறேன் அப்படின்னு நிலா அங்கேருந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்காங்க பஸ்ஸுக்காக. அப்போ வானதியோட அண்ணன் வானதியோட அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக ஒரு ஆறு ஏழு பேர் வந்துட்டு நிலாவை பயங்கரமாக டீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப கடுப்பாகிற அளவுக்கு. அவங்கள தான் கூப்பிடுறாங்களான்னு கூட அவங்களுக்கு தெரியல. அஞ்சு பேர் கூட குடும்பம் நடத்துகிறல, அதனால உன் பேர் அப்படின்னு சொல்லி எலிங்கிறது பாஞ்சாலிங்கிறது எது ஏதோ சொல்லி ரொம்பவே வல்கராக பேசிகிட்டு இருக்காங்க. இது எதுவுமே நிலாவுக்கு பிடிக்கல, அழுகையாக வந்துடுது அவங்களுக்கு. இங்கே பாருங்க, ஏதோ ஃபர்ஸ்ட் டைம் பேசுனீங்க, நான் அமைதியாக போயிட்டேன், திரும்ப திரும்ப அதே மாதிரி டீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் உங்கள் மேலே கேஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னு. என்னென்னு நான் அஞ்சு பேர் கூட வாழ்கிறேன், அதை பற்றி இவங்க கிண்டல் பண்ணுறாங்கன்னு சொல்ல போறியா அப்படின்னவும் ச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு ரொம்ப அசிங்கமாயிருது. அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கே போயிடுறாங்க. என்னங்க ஆஃபீஸ் போகிறேன்னு சொன்னீங்க, இன்னும் போகலையா, இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்லவன் தான் கெஸ் பண்ணுறாரு, அண்ணி என்னாச்சு கதவை திறங்க அப்படின்னு. டேய் விடுறா, ஏதோ டயர்டாக இருப்பாங்க போல, தூங்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு சோழன். இல்லைண்ணே ஏதோ தப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா தப்பாக நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பல்லவன் உண்மையை சொல்லிடுவாரோன்னு பயத்தில் நிலா வெளியே வந்துடுறாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா தான், எனக்கு ஆஃபீஸ் போக இன்னைக்கு தோணலை, அதான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு. இல்லை அண்ணி நீங்கள் பொய் சொல்கிறீங்க, ஏதோ தப்பாக நடந்திருக்கு அப்படின்னு. ஆமாம் என்ன பஸ் ஸ்டாண்டில் பசங்கள்லாம் கிண்டல் பண்ணாங்களா, எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எவன் அவன் உங்களை கிண்டல் பண்ணது, வாங்க போகலாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு சோழன் கிளம்புறாரு. வேற யாரும் இல்லை, வானதியோட அண்ணனாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம பல்லவன் சொல்கிறாரு. உடனே நிலா அதிர்ச்சி ஆகுறாங்க. எதுக்கு சொல்லணும், பாண்டியனோட லைஃப் ஆச்சு, வானதியும் பாண்டியனும் கல்யாணம் பண்ணிக்கணும்ல அப்படின்லாம் அவங்க யோசிச்சுதான் இதை சொல்லாமல் இருந்தாங்க. அப்போ ஏன்டா நீ முன்னாடியே சொல்லலை அப்படின்னு பல்லவன் கிட்ட சேரன் கேட்குறாரு. அப்போதான் வந்துட்டு பல்லவன் சொல்றாரு, இதுக்கு முன்னாடியே ஒரு நாள் இந்த மாதிரி தான் அவன் கிண்டல் பண்ணான், அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து ரொம்ப ஓவராக பேசினான், அஞ்சு பேர் கூட குடும்பம் நடத்துகிற அப்படி இப்படின்னு. அப்போது அன்னிக்கிட்ட நான் வீட்டில் சொல்லிடுறேன்னு சொன்னேன், ஆனால் அண்ணி தான் என்னை வீட்டில் சொல்ல விடலை, இதை பற்றி யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிருச்சு. ஆனால் திரும்பவும் அவனுங்க இதே மாதிரி பண்ணியிருக்கிறானுங்க, அவனுங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது நம்ம சேரன் இருந்துட்டு இதெல்லாம் முன்னாடியே சொல்லலாம்ல, என்ன இது மறைக்கக்கூடிய விஷயமா, எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்கானுங்க, முன்னாடியே சொல்லியிருந்தா கையை காலை உடச்சி விட்ருப்பேன்ல அப்படின்னு. தங்கச்சிக்கு ஒன்றுனா நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம சேரனும் கிளம்புறாரு. சோழன் நிலாவோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு நாலு பேருமா கிளங்கி கிளம்பி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. அங்கே நேராக முன்னாடி வந்து நின்றுட்டு நம்ம சோழன் கேட்குறாரு, இவனுங்களில் எவங்க உங்களை கிண்டல் பண்ணது அப்படின்னு. இவன் தான் அப்படின்னு நிலா கை காமிச்ச உடனே அடுத்த மாயத்தில் வா வானதியோட அண்ணனுக்கு அடி விழுகுது. அவங்க திருப்பி அடிக்க வரும்போது பல்லவனும் சேரனும் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மூணு பேரும் அவங்க எல்லாரையுமே அடி தும்சம் பண்ணிடுறாங்க. அவங்களால வந்து எந்திரிச்சு கூட நிற்க முடியாத அளவுக்கு அடி பலம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே நிலா கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணணும், பேசணும், ஏன் அவ இருக்கிற பக்கம் பார்க்கணும்னு கூட நினைச்சிங்க, அவ்வளவுதான், கையை காலை உடச்சி விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. டேய் உன் கூட இருந்ததுக்கு எங்க கையை காலையும் உடச்சிட்டு போயிட்டானுங்களேடா அப்படின்னு அவங்க ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. அடிச்சு இதை நான் இப்படியே விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு உடனே வானதியோட அண்ணன் வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவர் அங்கே வராரு. உடனே என்னாச்சுடா, ஏன்டா இப்படி இருக்கீங்க, யாருடா உங்களை அடிச்சது அப்படின்னு கேட்குறாங்க. வேற யாரு, அந்த பாண்டியனோட அண்ணனுங்க தான் அப்படின்ட்டு. எதுக்கு அவனுங்க அடிச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை, சும்மா தான், அவங்க பாண்டியன் வந்து அந்த நம்ம தங்கச்சி கூட பேசுகிறான்ல, அதை பற்றி நான் கண்டிச்சேன், என் தம்பியை மிரட்டுறீங்களான்னு வந்து அடிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு பொய் சொல்கிறாரு வானதியோட அண்ணன். உடனே கூட இருக்கிறவங்க எங்கே நம்ம பிரச்சனையில் மாட்டிக்குவோமோ அதை தான் அவர் கேஸ் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. விசாரிக்கும் போது உண்மை தெரிஞ்சிரும் அப்படிங்கிறதுனால, அப்பா இல்லைப்பா இவன் பொய் சொல்கிறான், அந்த பொண்ணு இருக்குல்ல அந்த வீட்டில், அந்த பொண்ணை, அதான் சோழனோட ஒய்ஃபு, அந்த பொண்ணை வந்து ரொம்ப அசிங்கமாக கிண்டல் பண்ணணும் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, இது ரெண்டாவது முறை, அதான் அவங்க வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடைச்சி உன் கூடயும் ஒரு பொண்ணு பிறந்திருக்கால, கொஞ்சமாவது அறிவு இருக்கா அவனுக்கு, ஒரு பொண்ணை எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்லாம் சொல்லி அசிங்கமாக திட்டிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. என்னடா உங்க அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு கூட கூப்பிட்டு போக மாட்டாருன்றாரு அப்படின்னு. டேய் பேசாதடா, நீ தான் உண்மையை சொல்லிட்டல, சொல்லாமல் இருந்திருந்தா அவனுங்களை கம்பி எண்ணெய் வச்சிருந்துருக்கலான்னு. போலீஸ் என்ன சும்மாவே நீ சொன்ன உடனே கூப்பிட்டு உள்ளே போட்டுருவாங்களா, விசாரிப்பாங்க, நம்ம தான் மாட்டிப்போம், அவளை நம்ம வேற மாதிரி கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே அப்படின்ட்டு இவங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் நம்ம நிலா இந்த உண்மையை சொல்லாமல் இருந்ததுக்கு எல்லாருமே பயங்கர கோவப்படுறாங்க. பாண்டி அண்ணனுக்கு இதை சொல்லி ஆகணும் அப்படின்னு பல்லவன் சொல்ல, வேண்டாம் வானதிக்கும் பாண்டிக்கும் பிரச்சனை வந்துடும் சொல்லாதீங்க அப்படின்னு நம்ம நிலா வந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. போதும் நிறுத்துறீங்களா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உங்க அப்பா அம்மா எங்களை தான் கேட்பாங்க, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சோழன் கோவப்படுறாரு. சேரன் இருந்துட்டு நீ ரொம்ப தப்பு பண்ணிட்டப்பா, நீ என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல, அண்ணா அண்ணான்னு வார்த்தைக்கு வார்த்தை கூப்பிடுறையே, அண்ணன் இருக்காரு அப்படின்னு நீ யோசிச்சிருந்தீன்னா இப்படி கிண்டல் பண்றாங்கன்னு என்கிட்ட சொல்லியிருக்கணும்லன்னு. ஐயோ அண்ணன் நீங்க அப்படி நினைக்காதீங்க, பாண்டியனோட லைஃப்னு தான் ஏதோ சாக்கடை மேலே கல்லை போட்டால் நம்ம மேலே தெரிக்கணும்னு நினைச்சு நான் சொல்லாம இருந்தேன், திரும்ப திரும்ப அவங்க அதையே பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நிலா சொல்றாங்க.
இதே தான் இதே தான் அன்னைக்கு அண்ணியும் சொன்னாங்க, அதனால தான் நான் அமைதியாக இருந்துட்டேன் அப்படின்னு பல்லவனும் ஆவேசமாக பேசிட்டு இருக்க பாண்டி வந்துடுறாரு. ஐயோ இவனுக்கு தெரிய வேண்டாம்னு சொன்னேன், யாருடா சொன்னது அப்படின்றாங்க. நான் தான் சொன்னேன் அப்படின்றாரு சோழன். ஏன் இப்படி இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு நிலா கத்துறாங்க. என்ன என்ன சவுண்டு விடுறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா அவனுங்க எவ்வளோ பெரிய தில்லலங்கடிங்க தெரியுமா, எவ்வளோ மோசமாக பேசியிருக்கிறானுங்க, உங்கள் மேலே கை வச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு. கை வைப்பாங்களா அப்படின்னு நிலா பயப்படுறாங்க. ஆ கொஞ்சம் வாங்க, அவ்வளோ பொறுக்கிங்க அவனுங்கெல்லாம், அவனுங்க கிட்ட ஒரு பேச்சு வாங்கணும்னு என்ன அவசியம்னு. இப்போ அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தேவையில்லாமல் பிரச்சனை தானே, அவன் ஒருத்தன் சொன்னால் இப்போ எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. நீங்கள் கம்பீரமாக சொல்லுங்கள் சோழனோட ஒய்ஃபுன்னு அப்படின்னவும் எல்லாருமே பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பிரச்சனைங்க அப்படின்ட்டு கேஷுவலாக நம்ம பாண்டி வராரு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லா இடத்துலையும் சோழனோட ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு தெரியணுமா உங்கள் அண்ணனுக்கு அப்படின்னு நிலா கிண்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பேச்சை மாற்றுறதுக்காக சும்மா இங்கே சமாளிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, டேய் உன் ஆளோட அண்ணன் இருக்கான்ல அப்படின்னு நடந்த விஷயத்தை பற்றி அப்படியே புட்டு புட்டு வச்சிடுறாரு சோழன் பாண்டிக்கிட்ட. வானதியோட அண்ணன் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி அவனை சும்மாவா விட்டீங்க அப்படின்னு. வேற என்ன பண்ணுறது, அவனை போய் மேலே கை வைக்க முடியுமா, என்ன இருந்தாலும் உன் லைஃப் விஷயமாச்சே, நீ வானத்தையும் ஒரு நாள் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழ போறீங்க, எப்படி பார்த்தாலும் உன்னோட மச்சான், அவனை போய் அடிச்சா நல்லாவா இருக்கும் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. டேய் கல்யாணம் நடக்குதோ இல்லையோ, இவங்களை இப்படி கிண்டல் பண்ணியிருக்கிறானுங்க, அவனுங்கெல்லாம் மனுஷனுங்களா, அவளே வந்து நல்லா அடி அடின்னு பொழந்துட்டு இருக்கா அவங்க அண்ணனை, அவளே அண்ணனா மதிக்கிறது இல்லை, நமக்கு என்னடா வாடா இப்போவே போய் அவன் கையை காலை உடச்சிட்டு வருவோம், பேசின வாயை உடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கிளம்புறாரு. அதுக்கப்புறம் சோழன் சிரிக்கிறாரு. எதுக்குடா இப்போ சிரிச்சிட்டு நிற்கிற, வாயை பொழந்துக்கிட்டு கிளம்பி வான்னு சொல்கிறேன்ல அப்படின்னு பாண்டி கத்துறாரு. அப்போது சொன்ன இல்லைங்க அவனே அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவான்னு, அதனால தான் அப்படின்ட்டு. டேய் அதெல்லாம் அடி கொடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்றாங்க. சூப்பர்டா அப்படின்றாரு பாண்டி. அப்புறம் எதுக்கு என்கிட்ட அப்படி சொன்னீங்க அப்படின்னு பாண்டி கேட்கும்போது சோழன் சொல்கிறாரு, ஆ இவங்களுக்கு அவங்கள ஏன் அடிக்கணும், பாண்டியோட லைஃப் ஆச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, பாண்டிக்கு தெரிய வேண்டாம் அந்த பிரச்சனை எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் உங்கள் உங்ககிட்ட சொல்லி பார்த்தோம், நீ என்ன ரியாக்ட் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியணும்ல அதுக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஏன் அன்றைக்கே சொல்லலை, ஏற்கனவே இந்த விஷயம் நடந்திருக்குல்ல அப்படின்னு கோவமாக கேட்குறாரு பாண்டி. இல்லை அது வந்து அப்படின்ற, சரி சரி நீங்கள் பயப்படாதீங்க, இனிமேல் நீங்கள் தனியெல்லாம் போக வேண்டாம், சோழனே உங்களை ட்ராப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சொல்கிறாங்க. இல்லை அவருக்கு தான் லைசன்ஸ் இல்லைல்ல, நான் இன்னும் கொஞ்ச நாள்ல லைசன்ஸ் வந்துடும், வந்ததுமே நான் வண்டி எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வண்டி எடுத்துகிட்டு போனாலும் நீங்கள் தனியாக தானே போகணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் டெய்லி சோழனே உங்களை ட்ராப் பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினச்சா தைரியமாக இருக்கணும். அவன் பேசும்போதே கன்னத்தில் சப்புன்னு ஒரு அறை விட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா நீங்கள் தைரியமான பொண்ணு, உங்கள் பின்னாடி நாங்கள் இருக்கோங்கிற தைரியமே உங்களுக்கு இல்லாமல் போயிருச்சுல அப்படின்னு சோழன் வந்து கத்திக்கிட்டே இருக்காரு. இப்போ என்ன ரொம்ப ஓவராக பேசுகிறீங்க எல்லாரும், சரி அவன் தப்பு தான் அவன் பண்ணினது, நான் அதை சொல்லாமல் மறைச்சது தப்பு தான், அதுக்காக நீங்கள் எல்லாருமே சேர்ந்து எனக்கு ஒன்றும் கிளாஸ் எடுக்க வேண்டாம், நான் இனிமேல் எது நடந்தாலும் சொல்கிறேன் போதுமா அப்படின்ட்டு நிலா உள்ளே போயிடுறாங்க. சூப்பர்ல அப்படின்னு சோழன் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காரு. அதை பார்க்கும்போது எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நிலா சோழன் கிட்ட சொல்லணும்னு நினச்ச அந்த விஷயத்த எப்படி சொல்கிறது அப்படின்னு தடு தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. சோழன் நிலாவுக்காக அவ்வளோ யோசித்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. அவரை ரொம்ப அவமானப்படுத்திட்டோம், வாடா போடான்னு பேசிட்டோம், நீ எல்லாம் ஒரு மனுஷனான்னு கேட்டது, ஃப்ராடுன்னு சொன்னது, நீ உன் அதாவது உன் முகத்தில் முழிக்கிறதே பாவம், நீ வாயை திறந்தா பொய் அப்படின்னும் அசிங்கம் பிடிச்சவன்லாம் எது ஏதோ பேசிட்டாங்க. அது எல்லாத்தையும் நினச்சி நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க நிலா. நம்ம என்ன இருந்தாலும் அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது, ஏதோ கோவத்தில் பேசிட்டோம், அவர் புரிஞ்சுப்பாரு. அவ்வளோ நடந்தும் கூட அவர் நமக்கு பண்ணின ஹெல்ப்பை ஒரு வாட்டி கூட சொல்லி காமிக்கல. நான் அதாவது நீங்கள் இதெல்லாம் எதுக்கு பண்ணீங்கன்னு கேட்டப்போ நான் உங்களுக்காக தான் பண்ணேன்னு சொன்னாரே தவிர நான் இதெல்லாம் உங்களுக்காக பண்ணியிருக்கேனேன்னு சொல்லி காமிச்சதே கிடையாது அப்படின்னு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. சோழனை நினச்சி பெருமைப்படுறாங்க. ஸோ இதுதான் வந்து காதல் வர்றதுக்கான அடித்தளம் அப்படிங்கிறது. ஆனால் சோழன் நிலாவே நினச்சிக்கிட்டு அவங்க லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லி தனியாக கூப்பிடணும்னு கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க. நம்ம வண்டி எடுத்துகிட்டு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வருவோமா அப்படின்னு சோழன் கிட்ட வாலண்டியராக வந்து நிலா கேட்க, என்னங்க என்னாச்சு திடீர்னு இப்படி கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் வழக்கமாக எங்கேயாவது போவோம்ல நம்ம, அந்த மாதிரி தான் போயிட்டு வருவோமே அப்படின்றாங்க நிலா. ஆனால் சோழனுக்கு அன்னைக்கு பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் கிழி கிளின்னு கிழிச்சா இன்னைக்கு எங்கே கூட்டிகிட்டு போய் திட்டுறதுக்கு இருக்காலோ தெரியலையே, அப்படி எதுவும் நம்ம தப்பு பண்ணலையே, ஒருவேளை இந்த லைசன்ஸ் விஷயத்துல நம்ம ஏதாவது ஃப்ராடு தானே பண்ணிட்டோம்னு நினைப்பாலோ, அந்த ஃபோட்டோ திருடணுமே அது தெரிஞ்சிருக்குமோ அப்படின்லாம் சொல்லி நம்ம சோழன் வந்து பயந்துக்கிட்டு இருக்காரு. இல்லை இல்லை எப்படியும் ஆதார் கார்டில் பேர் சேர்த்தணும்ல, அந்த விஷயம் தான் அவளுக்கு நம்ம தான் பண்ணியிருக்கோம், பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம்னு கண்டுபிடிச்சிருப்பா போல அப்படின்லாம் சொல்லிட்டு சோழனோட பயம் அதிகமாயிட்டே போகுது. என்னங்க யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு, இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவு, வீட்டிலே இருக்கலாமே எல்லாரும் அப்படின்னு சொல்லி சோழன் கேட்குறாங்க. ஆமாம் உங்களுக்கு ரொம்ப ஆசை வீட்டிலே இருக்கிறதுல, உங்களுக்கும் ட்ராவல்னா ரொம்ப பிடிக்கும் தானே, வாங்க போகலாம் அப்படின்றாங்க. நம்ம ரெண்டு பேருக்கிட்டையும் லைசன்ஸ் இல்லை, தேவையில்லாமல் எதுக்கு வெளியிலலாம் போய்கிட்டு அப்படின்றாங்க. நம்ம அவுட்டரில் தானே போகிறோம், சிட்டிக்குள்ளெல்லாம் போக போகிறதில்ல, வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் இருக்குது, பூந்தமல்லி தாண்டி ஒரு ஏதோ ஒரு வில்லேஜ் இருக்குது. அந்த வில்லேஜ் சைடில் கிளம்பி போயிட்டுருக்காங்க. சூப்பராக இருக்குது, எல்லா இடத்துலையும் பச்சை பசேன்னு விவசாயம் அப்படி இப்படின்ட்டு. அதை பார்த்தோன்னே எங்களுக்கு செம்ம ஜாலியாக இருக்குது. ஒரு மரம் இருக்குது, ஆலமரம் மாதிரி, அங்கே உட்கார்ற மாதிரி திண்ணெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க, கட்டி வச்சுருக்காங்க. அங்கே வந்து வண்டி நிறுத்துறாங்க நிலா. இங்கே உட்காந்து பேசலாமா அப்படின்ட்டு. எதிரில் கோவில் இருக்குது, அந்த கோவிலில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம் நிலா கூப்பிட, இல்லைங்க வேண்டாம், நான் வேற அந்த ஆளை அந்த பையனை அடிச்சல, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் நிலா உள்ளே போயிட்டு வராங்க. என்ன பேசுறதுக்கு இருக்காலோ தெரியல, என்ன திட்டுறதுக்கு இருக்காலோ தெரியல அப்படின்லாம் சொல்லிட்டு இவங்க பயந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சோழன் சோழன் நான் உங்களை நிறைய திட்டிட்டேன், அவமானப்படுத்திட்டேன், பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டேன், நீங்கள் எனக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நீங்கள் என்னை விரும்புகிறேன்னு சொன்ன விஷயத்தை என்னால் ஏற்றுக்க முடியாது, ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட பாசிட்டிவான ரிசல்ட் வரும்னு நீங்கள் காத்துட்ருப்பீங்க எனக்கு நல்லாவே தெரியுது, ஆனால் அது வேண்டாம், அது மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு விட்டுடுங்க, நம்ம ரெண் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், நடந்த எல்லாத்தையும் மறந்துடலாம் அப்படின்னு நிலா கான்ஃபர்மைஸாக பேசுகிறாங்க. அப்போ சோழன் இருந்துட்டு, தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு தான் பொய் சொன்னால் பிடிக்காதுல்ல, நான் பொய் சொல்ல விரும்பல, உண்மையை சொல்கிறேன், நீங்கள் இந்த ஜென்மத்தில் எப்பயாச்சும் ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்பீங்க, என்னை ஏற்றுப்பீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, அந்த நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்காக காத்துட்ருப்பேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. இதை சொல்ல தான் கூப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்ட்டு. Then okay நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சோழனும் நிலாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு கேட்க மாட்டீங்களான்னு. நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டீங்க, அதுக்கான பதிலையும் நான் சொல்லிட்டேன். ஆனால் நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், உங்கள் பின்னாடி சுத்த மாட்டேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நான் பண்ணுவேன், அதுவும் நீங்கள் விருப்பப்பட்டாதான். மற்றபடி உங்களுக்காக நான் ஒரு கார்டியனாக இருப்பேனே தவிர உங்களை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. பாண்டி பயங்கரமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கிறாரு. என்னன்னா, வானதியை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வாசல்ல நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டில் யாருமே இல்லை, பல்லவனும் இல்லை, சேரனும் இல்லை, நடேசன் மட்டும் இருக்காரு. அவ்வளோ கோவப்பட்டு கத்திக்கிட்டு இருக்காரு. போய் போய் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, இங்கே பாருங்க இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படின்னு வானத்தையும் வாய்க்கு வாய் பேச, ஏய் அமைதியாரு, சும்மா இரு, நீ எதுவும் பேசாத அப்படின்னு. வா பாண்டி நம்ம உள்ளே போகலாம் அப்படின்றாங்க. மொத மொத கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க, அது என்ன ஆரத்தி கூட எடுக்காம உள்ளே போயிடுறதா அப்படின்னு நடேசன் கேட்க, உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதமா அப்படின்னு பாண்டி கேட்குறாரு நடேசன் கிட்ட. இல்லை அதுக்கு என்ன இப்போ அப்படின்றாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுக்கு சம்மதம் இல்லாட்டினாலும் இந்த கல்யாணம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு பாண்டி வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாரு. வானதி முன்னாடி இப்படி அப்பாவை பேசுகிறோமேன்னு கூட யோசிக்கிறதில்ல, அவர் பாட்டுக்கு தான் பேசிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து தான் நிலாவும் சோழனும் வீட்டுக்கிட்ட போயிட்டாங்க. அவங்க போயிட்டு அவங்க ரெண்டு பேரையும் மாலையும் கழுத்துமா பார்த்தா பயங்கர ஷாக்கு. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சூப்பராக பேசுறாங்க வானதி. என்ன கோலம் இது, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி, எங்க வீட்டில் தினம் தினம் டார்ச்சர் அதிகமாயிடுச்சு, எங்க அண்ணன் ஏதோ உங்களை கிண்டல் பண்ணானாமே, அவனெல்லாம் அண்ணன்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு, என்னை மன்னிச்சிடுங்க, எங்க அண்ணனுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவன் அந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாது, அதுக்கு தான் இவங்கெல்லாம் சேர்ந்து அடி கொடுத்துருக்காங்க, இதுக்கு மேலேயும் அந்த வீட்டில் இருந்தேன்னா மாப்பிள்ளை அது இதுன்னு தேவையில்லாம பிரச்சனை, ஏன் கொன்னாலும் கொன்னுருவாங்க, அவ்வளோ கோவத்துல இருக்காங்க, அதான் நான் எப்படி பார்த்தாலும் பாண்டியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், என்னைக்காவது ஒரு நாள் ஏற்றுக்கிட்டு அவங்க வந்தாங்கன்னா பார்க்கலாம், அப்படி வரலனாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்றாங்க. என்ன சொல்றீங்க, வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்களா அப்படின்னு. ஆமா நான் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன், நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்கிட்டோம், இந்தோ இங்கே பாருங்க தாலி அப்படின்றாங்க. உடனே நம்ம பாண்டி இருந்துட்டு, நான் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு பண்ணணும்னு தான் நினைச்சேன், என்ன பண்றது சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை யார்கிட்ட சொல்றான் பாரு, அவனே யாருக்கும் தெரியாம தானடா கல்யாணம் பண்ணிட்டு வந்தான் அப்படின்னு நடேசன் சொல்ல நிலா முறைக்கிறாங்க நடேசனை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் தான் இருந்தோம்ல, எங்களுக்கெல்லாம் தெரியும்ல, ஒரு ஃபோன் கால் பண்ணியிருந்தா எல்லாரும் வந்து கலந்துருந்துருப்போம்ல, அதுவும் ஈவினிங் நேரத்திலே கல்யாணம் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மனசு மனசும் ஒத்து போச்சு, தாலி கட்டுறது ஜஸ்ட் ஒரு சம்பிரதாயம் தானே, அது எப்போ கட்டினா என்ன, விடுங்கக்கா அப்படின்றாங்க வானதி. அதுக்கப்புறம் நம்ம நிலா உள்ளே போய் வா ஆரத்தி எடுத்துட்டு வந்து ரெண்டு பேருக்கும் எடுக்கிறாங்க. சோழனும் நடேசனும் அமைதியாக தான் இருக்காங்க. நடேசனுக்கு சுத்தமாக பிடிக்கல, எப்படியும் அவங்க குடும்பத்தோடு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, தேவையில்லாமல் வம்ப விலைக்கு வாங்கின மாதிரி தான் இது அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுன்னு. பரவாயில்ல, இருந்தாலும் ரெண்டாவது மருமக வீட்டுக்கு வந்தாச்சு. சேரனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணிட்டு பல்லவனுக்கு படிப்பு முடிஞ்சதும் அவனுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணால் முடிஞ்சது, நாலு பேரும் அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போவாங்க அப்படின்னு ஒரு அப்பாவா நடேசன் யோசிச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் கண்டிப்பாக வானதியோட அண்ணன் திரும்பவும் இந்த வீட்டுக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண மாட்டாங்க.
பேச மாட்டாங்க. அப்படி பண்ணால் அவள் மேஜர், அவளுக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணிக்கிட்டா, நீங்கள் எதுக்கு அங்கே பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு தான் கேட்பாங்க. கேஸ் அவங்களோடது தான் ஆகும். ஏற்கனவே நிலாவை வேற பயங்கரமாக டீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவ்டீசிங்னு ஒரு கேஸ் கொடுத்தாலே முடிஞ்சுது, அவங்க ஜெயிலுக்கு போகிறதுக்கே நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ ஃபைனலாக வா நம்ம வானதிக்கும் பாண்டியனுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி சேரன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த விஷயம் அவருக்கு தெரியுது. ஏன்னா யாரும் வெளியில கூட பேசிக்கல, வானதி எங்கேயோ போயிருக்கிறா அப்படின்னு தான் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் நினச்சிட்டு இருக்காங்க. லேட் ஆக ஆக தான் வானதி வரலை அப்படின்னு சொல்லி நம்ம வானதியோட அம்மா அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. இல்லை வந்திருக்கணுமே இந்நேரம், எங்கே போயிருக்கா, இன்னைக்கு காலேஜ் கூட இல்லை தானே அப்படின்னு. தெரியலங்க எங்கே போனான்னு, ஒருவேளை அந்த பாண்டி கடையில் உட்காந்து பேசிட்டு இருப்பாளோ என்னமோ, வந்துருவான்னு நினச்சேன் அப்படின்னு. கடை அடைச்சிருக்கே, நான் மதியம் போகும்போதே கடை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உன் பொண்ணு எப்போ போனா இங்கேருந்து அப்படின்னு கேட்குறாங்க. அவள் ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு இங்கேருந்து கிளம்பி போனவ இன்னுமே வீட்டுக்கு வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அவளுக்கு ஃபோனை பண்ணு அப்படின்றாங்க. இவங்களை ரெண்டு பேரையும் உள்ளே உட்கார வச்சு ஏதோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்கு நம்ம நிலா. அந்த நேரம் பார்த்து நம்ம வானதிக்கு அவங்க அப்பா கால் அடி ஃபோன் பண்ணுறாரு. அட்டன் பண்ணி பேசினா எங்கே இருக்க அப்படின்னு. இதோ இங்கே பாண்டி வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கழுதை அங்கே எதுக்கடி போனேன் அப்படின்னு. இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்ல உடைச்சிருவேன், மரியாதை வீடு வந்து சேரு அப்படின்றாங்க. ஏம்மா இதுக்கு மேலே நான் இங்கே தான் இருப்பேன், ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் புருஷன் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வளராத கழுதை, வீட்டுக்கு வந்து சேருன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. சத்தியமாக நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஒரு நிமிஷம் ஃபோனை வைங்க, உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ வரும் அதை பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சி விட்டுடுறாங்க. இவங்க எல்லாரும் ஒன்றா ஒரு செல்ஃபி எடுத்து அனுப்பி விட்டுடுறாங்க. ஸோ இந்த வீட்டில் எல்லாருமே இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டாங்க, நீங்களும் ஏற்றுக்கோங்க, ஏற்றுக்கலனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்ஸ் நோட் போட்டுட்டு அவங்க பாட்டுக்கு இங்கே கேஷுவலாக இருக்காங்க. அவங்க எல்லாரும் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து வானதியோட வீட்டில் இருந்து பெருசாக பிரச்சனை பண்ண மாட்டாங்க, கை கழுவி விட்டுடுவாங்க. பட் கேஸு கம்ப்ளைண்ட் அப்படின்னு போனால் அது பிரச்சனை அவங்களுக்கு தான் வருமே தவிர இவங்களுக்கு வரப்போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.